போட்டாங்க. அதை அதிமுக ஆட்சி வந்த பிறகு அது தொடங்கப்படும். இந்த பகுதியும் செழுமையாக இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் மக்காச்சோளம், இன்றைக்கு அது மக்காச்சோளம் வந்து இந்த பகுதியில் அதிகமாக விளைவதாக மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க. இங்கே மரியாதைக்குரிய திரு எம் பரமசிவம் அவர்களும் குறிப்பிட்டார்கள். இப்போ மக்காச்சோளம் அதிகமாக உற்பத்தி ஆகின்ற அளவிற்கு இன்றைக்கு நாம் புதிதாக நடவடிக்கை எடுக்க என்னுடைய அரசு வந்த பிறகு செயல்படுத்துவோம். ஏனென்றால் இன்றைக்கு எத்தனால், இந்த பெட்ரோல் கலக்கிற எத்தனால் இப்பொழுது தயாரிக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூன்று தொழிற்சாலைகள் இன்றைக்கு வர இருந்தது. ரெண்டு தொழிற்சாலைகள் இப்போ ஆரம்பமாகிவிட்டது. இன்னொரு தொழிற்சாலை வர இருக்குது. இப்படி அதில் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் சுமார் நானூறு டன் மக்காச்சோளம் தேவைப்படுது. ஆக தோராயமாக ஒரு நாளைக்கு இந்த மூன்று எத்தனால் தொழிற்சாலைகள் ஆயிரத்தி இரநூறு டன் மக்காச்சோளம் இதுக்கு மட்டும் தயார். அப்படின்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் மூட்டை வேணும் மக்காச்சோளம். அதாவது மக்காச்சோள பயிர் எது அடுத்த காலகட்டத்திலே நல்ல விலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு. மக்காச்சோளம் பயிரிடுகின்ற விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். ஏன்னா அது ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு நாள் வரைக்கும் தான் அந்த பயிர். ஆகவே அதையெல்லாம் ஊக்குவித்திருக்கு எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். அதே போல் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மானாவாரி பயிர் வகைகள் அதிகமாக செய்கிறாங்க, பருத்தி அதிகமாக விளைவிக்கிறாங்க. இந்த பொருளுக்கெல்லாம் நியாயமான விலை கிடைப்பதற்கு எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்ற நேரத்தில் தெரிவித்து, இந்த பட்டாசு தொழில், இந்த கடலை மிட்டாய், இந்த ரெண்டு தொழிலுமே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். இந்த ரெண்டு தொழிலும் சிறக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு உங்களுக்கு துணை நிற்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே வந்திருக்கின்ற தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கங்கள், அதுபோல் கடலை மிட்டாய் உற்பத்தியாளர் சங்கங்கள், விற்பனை சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை நிறைவேற்றுகின்ற அரசாக எங்களுடைய அரசு இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.